பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல். வேதியியல் பாடத்தில் பொது தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்களின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். ஒன்று, கனிம கழிவு, கனிம கசடு என்றால் என்ன? இரண்டு, தூய உலோகங்களை அவைகளின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கும் பல்வேறு படிநிலைகள் யாவை? மூன்று, காற்றில்லா சூழலில் வறுத்தல் என்றால் என்ன? உதாரணம் கொடு. நான்கு, இரும்பு பிரித்தெடுத்தலில் சுண்ணாம்புக்கல்லின் பயன்பாடு யாது? ஐந்து, வாயு நிலைமை தூய்மையாக்கலுக்கான அடிப்படை தேவைகளை தருக. ஆறு, துத்தநாகத்தின் பயன்களை கூறுக. ஏழு, மந்த இணை விளைவு என்றால் என்ன? எட்டு, போரிக் அமிலத்தின் பயன்கள் யாவை? ஒன்பது, ஹைட்ரோபோரேனேற்ற வினையை எழுது. பத்து, போரேட் உறுப்பை எவ்வாறு கண்டறிவாய்? பதினொன்று, புல்ரீன்கள் கார்பன் சிக்ஸ்டி பற்றி குறிப்பு வரைக. பன்னெண்டு, ஜியோலைட்டுகள் பற்றி குறிப்பு வரைக. பதிமூன்று, அமோனியாவின் வடிவமைப்பை தருக. பதினான்கு, கந்தக அமிலத்தின் நீர் நீக்கும் பண்பிற்கான எடுத்துக்காட்டுகளை எழுது. பதினைந்து, சலவை தூள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பதினாறு, புறவேற்றுமை வடிவங்கள் என்றால் என்ன? கார்பனின் புறவேற்றுமை வடிவங்கள் யாவை? பதினேழு, HF ஐ கண்ணாடி பாட்டில்களில் பாதுகாக்க முடியாது ஏன்? பதினெட்டு, குளோரின் குளிர்ந்த சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் சூடான சோடியம் ஹைட்ராக்சைடுடன் புரியும் வினைகளுக்கான சமன்படுத்தப்பட்ட சமன்பாடுகளை தருக. பத்தொன்பது, பின்வரும் சேர்மங்களின் இனக்கலப்பை கண்டறிக. A B R F five, B B R F three, C I F seven, D C L F. இருபது, நியானின் பயன்கள் யாவை? இருபத்தி ஒன்று, ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி பற்றி குறிப்பு வரைக. இருபத்தி இரண்டு, இடைநிலை தனிமங்கள் அணைவு சேர்மங்களை உருவாக்குவது ஏன்? இருபத்தி மூன்று, குரோமைல் குளோரைடு சோதனையை எழுது. இருபத்தி நான்கு, லாந்தனாய்டு குறுக்கம் என்றால் என்ன? இருபத்தி ஐந்து, லுட்டீசியம் ஹைட்ராக்சைடு மற்றும் லாந்தனம் ஹைட்ராக்சைடில் அதிக காரத்தன்மை உடையது எது ஏன்? இருபத்தி ஆறு, கரைப்பானேற்ற மாற்றியங்கள் பற்றி குறிப்பு வரைக.
இருபத்தி ஏழு. நெடுவரை மாற்றியம் பற்றி குறிப்பு வரைக. இருபத்தி எட்டு. படிகப்புல பிளப்பு ஆற்றல் என்றால் என்ன? இருபத்தி ஒன்பது. மருத்துவத்துறையில் உயிரியல் முக்கியத்துவம் வாய்ந்த அணைவுச் சேர்மங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் தருக. முப்பது. அலகு கூடு என்றால் என்ன? எஸ்சி, பிசிசி, எஃப்சிசி ஒரு அலகு கூட்டில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை யாது? முப்பத்தி ஒன்று. பிராக் சமன்பாட்டை தருக. முப்பத்தி இரண்டு. திசையொப்பு பண்பு மற்றும் திசையொப்பு பண்பற்ற தன்மை என்றால் என்ன? உதாரணம் கொடு. முப்பத்தி மூன்று. உலோகம் அதிகமுள்ள குறைபாட்டை எழுது. முப்பத்தி நான்கு. சகப்பிணைப்பு படிகம் என்றால் என்ன? உதாரணம் கொடு. முப்பத்தி ஐந்து. வினைவேக மாற்றி வினைவேகத்தை எவ்வாறு பாதிக்கிறது? முப்பத்தி ஆறு. ஒரு முதல் வகை வினையின் அரைவாழ் காலம் துவக்க செறிவை பொறுத்து அமைவதில்லை என காட்டு. இதுவரை வால்யூம் ஒன்னில் மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்த்தோம். தற்போது வால்யூம் டூவில் இடம்பெறுகின்ற முக்கிய இரண்டு மதிப்பெண் வினாக்கள். முப்பத்தி ஏழு. அமிலம் காரம் பற்றிய அர்னியஸ் கொள்கையை எழுது. முப்பத்தி எட்டு. கிளர்வு ஆற்றல் என்றால் என்ன? முப்பத்தி ஒன்பது. லூயி அமிலம் லூயி காரம் இடையே உள்ள வேறுபாடுகள் இரண்டு கூறு. நாற்பது. கரைதிறன் பெருக்கம் வரையறு. நாற்பத்தி ஒன்று. கால்சியம் பாஸ்பேட் மற்றும் மெர்க்குரிக் குளோரைடின் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுதுக. நாற்பத்தி இரண்டு. தாங்கல் கரைசல் என்றால் என்ன? உதாரணம் கொடு. நாற்பத்தி மூன்று. ஓம் விதியை எழுது. நாற்பத்தி நான்கு. கோல்ராஸ் விதியை கூறு. நாற்பத்தி ஐந்து. மின்பகுளி கடத்துத்திறன் அளவிடுதலில் டிசி மின்னோட்டத்திற்கு பதிலாக ஏசி மின்னோட்டம் பயன்படுத்தப்படுகிறது ஏன்? நாற்பத்தி ஆறு. மின்வேதி சமானம் வரையறு. நாற்பத்தி ஏழு. உயர்த்தி என்றால் என்ன? உதாரணம் கொடு. நாற்பத்தி எட்டு. நச்சு என்றால் என்ன? உதாரணம் கொடு. நாற்பத்தி ஒன்பது. கரைப்பான் விரும்பும் மற்றும் கரைப்பான் வெறுக்கும் கூழ்மங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? ஐம்பது. கூழ்மமாக்கல் என்றால் என்ன? உதாரணம் கொடு. ஐம்பத்தி ஒன்னு. கோல்டு எண் வரையறு. ஐம்பத்தி இரண்டு. சோப்பாக்குதல் வினையை எழுது. ஐம்பத்தி மூன்று. பீனால் பிக்ரிக் அமிலம் மாற்றத்திற்கான வினையை எழுது. ஐம்பத்தி நாலு. டவ் முறை மற்றும் வில்லியம்சன் ஈதர் தொகுத்தல் பற்றி எழுது. ஐம்பத்தி ஐந்து. பினாப்தலின் வினையை அல்லது தாலியன் வினையை எழுது.
ஐம்பத்தி ஆறு ஃபீனால் எவ்வாறு எத்தனால் இடமிருந்து வேறுபடுத்துவாய்? ஐம்பத்தி ஏழு பாப்பப் விதியினை கூறு. ஐம்பத்தி எட்டு கிளமன்சன் ஒடுக்கம் மற்றும் உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்க வினைகளை எழுது. ஐம்பத்தி ஒன்பது ஃபார்மலின் என்றால் என்ன? அதன் பயன் யாது? அறுபது பெர்கின்ஸ் வினையை கூறு. அறுபத்தி ஒன்னு நோவனெஜல் வினையை எழுது. அறுபத்தி ரெண்டு ஹெச்விசெட் வினையை எழுது. அறுபத்தி மூன்று கோல்ப் மின்னாற்பகுப்பு பற்றி குறிப்பு வரைக. அறுபத்தி நான்கு டிரான்ஸ் எஸ்டராக்கல் என்றால் என்ன? அறுபத்தி ஐந்து டயசோஆக்கல் வினையை எழுது. அறுபத்தி ஆறு அனிலின் ஃப்ரிடல் கிராஃப்ட் வினைக்கு உட்படுவதில்லை ஏன்? அறுபத்தி ஏழு குளோரோபிக்ரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அறுபத்தி எட்டு சமமின் புள்ளி டைபெப்டைடு பற்றி குறிப்பு வரைக. அறுபத்தி ஒன்பது ஆல்பா டி பிளஸ் குளுக்கோ பைரனோசின் அமைப்பை வரைக. எழுபது புரதங்களின் இயல்பிளத்தல் பற்றி குறிப்பு வரைக. எழுபத்தி ஒன்னு பதன பொருட்கள் என்றால் என்ன? எழுபத்தி ரெண்டு டிஎஃப்எம் பற்றி குறிப்பு வரைக. டிஎஃப்எம் என்பது டோட்டல் ஃபேட்டி மேட்டர். எழுபத்தி மூன்று நியோபிரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? எழுபத்தி நான்கு ரப்பர் வல்கனையாக்கல் என்றால் என்ன? எழுபத்தி ஐந்து டெர்லின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.